الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قلتم يا موسى لن نؤمن لك حتى نرى الله جهرا. وقال أيضا قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் கிருபையினால் நாம் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற தஃசீர் கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை வரிசையாக பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அதனுடைய தொடரிலே இதுவரைக்கும் நாம் ஐம்பத்து நான்கு ஆயத்துகளை பூர்த்தி செய்து ஐம்பத்தி ஐந்தாவது ஆயத்திற்குள் நுழைந்திருக்கின்றோம். ஐம்பத்து ஐந்து முதல் ஐம்பத்து ஒன்பது வரை உள்ள ஆயத்துகளை நாம் இதிலே காண இருக்கிறோம். அது சம்பந்தமான ஆயத்துகளைத்தான் பார்க்கிறோம். இதனுடைய முதலாவது ஆரம்ப பாடமாக அகராதி தொடர்பு என்ற பாடத்திலே இந்த ஆயத்துகளுக்கும் முந்தைய ஆயத்துகளுக்கும் உள்ள தொடர்பினை தெளிவாக நாம் விளக்கி காட்டினோம். இது பாடம் ஐம்பத்தி ஒன்பது. இந்த பாடத்திலே அதனுடைய தொடரைத்தான் பார்க்க இருக்கிறோம். அதாவது இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? பாடம் ஐம்பத்தி ஒன்பது, ஸஃபவதுத் தஃபாஸீர், உலகில் இரு வாழ்க்கை. வசனம் நாற்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஒன்பது வரை உள்ள ஆயத்துகளைத்தான் காண இருக்கிறோம். உலகில் இரு வாழ்க்கை என்றால் என்ன? ஒரு மனிதருக்கு மொத்தம் இரு வாழ்க்கை. ஒன்று இந்த உலகத்திலே வாழ்வது, அதற்கு பின்பு மரணத்திற்கு பின்பாக மறுமையிலே வாழ்வது. அது வெற்றியின் வாழ்க்கையாக இருக்கலாம், தோல்வியின் வாழ்க்கையாக இருக்கலாம். இந்த வாழ்க்கையின் உலக வாழ்க்கையின் அமைப்பை பொறுத்து அவருடைய வெற்றி தோல்வி என்பது மறுமையில் நிர்ணயிக்கப்படும். உலகிலே இரு வாழ்க்கை என்றால் என்ன என்றால், இது அல்லாஹு தாலா ஒரு சிலருக்கு கொடுத்த நியமத் என்பதாக சொல்லலாம். அந்த வரிசையிலே ஒரு சிலர்கள் வந்தாலும் இங்கு நாம் பனி இஸ்ரவேலர்களை பற்றித்தான் பார்க்கிறோம். முசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடன் சென்ற அந்த மனிதர்கள் சென்ற பாடத்திலே நாம் பார்த்தோம். முசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னோடு சில நல்லோர்களை, ஹியாருன்னாஸ், மக்களில் சிறந்தவர்களை, அல் ஹைரு ஃபல் ஹைர், அதாவது வரிசையாக தேர்ந்தெடுக்கிறார்கள் எழுபது நபரை.
எழுபது நபரை தேர்ந்தெடுத்து கொண்டு அவர்களை தூர் சீனா மலைக்கு கூட்டிச் செல்கிறார்கள். அங்கு போயிருக்கும் பொழுது நடந்த விஷயங்கள் நமக்கு நன்றாக தெரியும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வோடு பேசி கொண்டிருக்கும் பொழுது இவர்களையும் அழைக்கின்றார்கள். இவர்கள் உள்ளே வந்து கேட்கும் பொழுது என்ன ஆகுது, அல்லாஹ்வுடைய சப்தத்தை கேட்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் அல்லாஹ்விற்கும் நடந்த உரையாடலை செவியுற்றதற்கு பின்பாக மூசா அலைஹிஸ்ஸலாம் தெரியப்பட்டதற்கு பின்பாக வந்தார்கள். வந்தவொடனே என்ன சொல்றாங்க, லன் நுஃமின லக ஹத்தா நரல்லாஹ ஜஹரா, அல்லாஹ்வை நேரா பார்க்காம அல்லாஹ்வை கண்கூடாக காணாமல் நாங்கள் ஈமான் கொள்ள மாட்டோம் என்பதாக சொல்லிவிடுகிறார்கள். அப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவ்வளவு விஷயங்களை காண்பிச்சாச்சு, அல்லாஹ்வோட பேசுறதை செவி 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 சாய்த்து கேட்டு விட்டார்கள். பின்பும் இதே போன்று முதலிருந்து சொல்வது போல் சொன்னவுடன் அல்லாஹு தாலாவிற்கு கோபம் வந்து அவர்களை மரணிக்க செய்து விடுகிறான், மௌத்தாகி விடுகிறான், மௌத்தாக்கி விடுகிறான். இன்னொரு இடத்துல வருது, நம்ம சொன்ன மாதிரி துவால வந்து வரம் மீறிய துவா கேட்டாங்க. அல்லாஹும்ம ஆத்தி லனா மாலம் துவாத்தி ஆகுது, எங்களுக்கு மட்டும் தவிர யாருக்கும் கொடுக்காது. இதை அல்லாஹ் வெறுத்துட்டான், அதனால அவங்கள அழிச்சிட்டான். அப்போ அங்க மரணம் ஆயிட்டாங்க, மௌத்தாயாச்சு, உலகத்தை விட்டு போயாச்சு, ஒரு வாழ்க்கை எண்ட் ஆயிட்டு அவங்களுக்கு. இப்ப ரெண்டாவது மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய துவா அழுக அல்லாட்ட கேட்கிறாங்க, யா அல்லாஹ் இவர்களை எழுப்பிவிடு, பனி இஸ்ரவேலர்களிடம் நான் என்ன பதில் சொல்வேன் என்பதாக அல்லாவிடம் அழுது மன்றாடி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா கேட்பதற்கு இணங்க அல்லாஹு தாலா அவர்களை உயிர்ப்பித்து விடுகிறார். உயிர்ப்பித்து அடுத்த ஒரு வாழ்க்கை கொடுக்கும். அப்ப இரண்டு வாழ்க்கை அவர்களுக்கு கிடைக்கிறது. ஒரு சிலருக்கு இது போன்ற கிடைத்திருக்கிறது. உதாரணமா ஹஜ்ரத் உஸைர் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பத்தி வருது. ஒரு ஊருக்குள்ள கிராமத்தில் நுழையிறாங்க. அந்த ஊரை பார்த்தா அது அப்படியே அடிச்சு போட்ட மாதிரி மௌத்தா போன மாதிரி கிடக்கு. அன்னா யுஹி ஹாதிஹில்லாஹு பஅத மௌத்திஹா, இந்த ஊரை எவ்வாறு அல்லாஹ் என்ன செய்வான், இதை உயிர்ப்பிப்பான் என்று கேட்கலாம். ஃபஅமாத உல்லாஹு மியத ஆமின், நூறு வருஷம் அவர் என்ன செஞ்சார், அல்லாஹ் மரணிக்க செய்கிறான். பிறகு எந்திக்கிறார், பிறகு உயிர்ப்பிக்கிறார், அல்லாஹ் உயிர்ப்பித்து காமிக்கிறான். எந்திரிச்சு என்ன செய்றார், விளங்கி கொள்றாரு. அப்போ அவரோட இருந்த கழுதைகள், உணவுகள், அது ஒரு பெரிய விஷயம். அதாவது மரணித்ததுக்கு பின்பாக உயிர் தெழுப்பிய மக்கள் இந்த உலகத்திலேயே. அதேபோல் கஹ்ஃப்வாசிகளை பார்க்கிறோம். அவர்கள் தூக்கம், அவர்கள் பொறுத்த வரைக்கும் முந்நூறு வருஷம் தூங்கிட்டாங்க. நான் இங்கே அல்லாஹ்ல ஃபஅமாத்தஹுல்லாஹ் என்று தெளிவாக சொல்கிறான். அப்ப அதே போல அலம் தர இலல்லதீன ஹரஜு மின் தியாரிஹிம் வஹும் உலூஃபுன் ஹதரல் மௌத் ஃபகால லஹுமுல்லாஹு மூத்து சும்மா அஹ்யாஹும், அங்க அல்லாஹ் சொல்றான். சூரத்துல் அதாவது பக்ராலே எனது இறுதி ரெண்டாம் ஜுசுடைய கடைசியில் வருது. அல்லாஹு தஆலா என்னது அந்த மக்களை பார்க்கலையா, ஹரஜு மின் தியாரிஹிம் வஹும் உலூஃபுன், ஆயிரக்கணக்கான வெளியானார்கள். அல்லாஹ் சொன்னா ஃபமூத்து, நீங்க அதாவது அல்லாஹ் சொன்னா என்ன, மரணித்து விடுங்கள் என்று சொன்னான். ஃபஅமாத்தஹுமுல்லாஹ், அதான் அதாவது அலம் தர இல்லதீன ஹரஜு மின் தியாரிஹிம் உலூஃபுன் ஹதரல் மௌத் ஃபகால லஹுமுல்லாஹு மூத்து சும்மா அஹ்யாஹும். மௌத்தா போயிருங்கன்னு அல்லாஹ் சொன்னா மரணிச்சு ரெண்டாவது அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கு. இப்படி உலகத்திலேயே சிலருக்கு அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், ஒரு முறை மௌத்தாக்கி திரும்ப ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றான். அப்போ உலகில் இரு வாழ்க்கை என்பது சாத்தியமானது. இரு உலக உலகில் இரு வாழ்க்கை என்பது சிலருக்கு கிடைத்த விஷயம். அப்போ இங்கே பனி இஸ்ரவேலுக்கு அதே போல் நடந்தது தான் இங்கே அது விஷயமாகத்தான் இங்கே சொல்ல போகிறோம். அதன் தொடரில் அந்த ஆயத்துக்களுடைய அர்த்தங்களையும் அந்த விளக்கங்களையும் இன்ஷா அல்லாஹ் காண இருக்கிறோம். வாருங்கள், நம்ம சென்ற ஆயத்தில் சென்ற பாடத்தில் எந்த ஆயத்தை பார்த்தோம்? இந்த ஆயத்தினுடைய தொடர்பை மட்டும் பார்த்தோம். இந்த ஆயத்துகளுக்கும் முந்தைய ஆயத்துகளுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு என்ன என்பதை மட்டும் பார்த்தோம். இப்பொழுது நாம் அதனுடைய அகராதி பொருளை பார்க்க இருக்கிறோம். அதோடு சேர்த்து அதனுடைய ஆயத்துகளுக்குரிய விளக்கங்களையும் காண இருக்கிறோம். வாருங்கள், இன்ஷா அல்லாஹ் பாடத்தை பார்ப்போம், அதை கொண்டு தெரிந்து கொள்ளலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சென்ற பாடத்தில் அல் முனாசபா தொடர்பு, இந்த ஆயத்துகளுக்கும் முந்தைய ஆயத்துகளுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பினை பார்த்தோம். இந்த இப்பொழுது நாம் என்ன பார்க்க இருக்கிறோம்? அல் லுகா அகராதி பொருள். இந்த ஆயத்துகளில் வரக்கூடிய வார்த்தைகளுடைய அர்த்தங்களையும் அதனுடைய பொருளையும் பார்க்க இருக்கிறோம். ஜஹ்ரத்தன் என்றால் என்ன? அலானியத்தன், பகிரங்கமாக, வெளிப்படையாக. அஸ்லுல் ஜஹ்ரி, ஜஹர் என்பதுடைய அசல் என்ன? அல் லுஹூர், வெளிப்படுதல். வமின்ஹு அல் ஜஹ்ரு பில் கிராஅ, அல் ஜஹ்ரு பில் கிராஅத்தி வல் ஜஹ்ரு பில் மஆசி, யஹ்னி யானி அல் முதாஹிரத்து பிஹா. அப்போ அல் லுஹூர் வெளிப்படுதல் என்பதாக சொல்லுவாங்க. ஜஹர்னாலே வெளிப்படுதல். அப்போ மின்ஹு அதிலிருந்து தான் சொல்றது அல் ஜஹ்ரு பில் கிராஆ, அதாவது கிராத்தை கொண்டு வெளிப்படுத்தல். கிராத்தை என்ன செய்து வெளிப்படையாக ஓதுறது. வல் ஜஹ்ரு பில் மஆசி, பாவங்களை பகிரங்கமாக வெளிப்படையாக செய்யுதல். யானி அதாவது அல் முதாஹிரத்து பிஹா, அதை கொண்டு வெளியாக்குதல், அதை கொண்டு என்ன செய்யறது வெளிப்படுத்துதல் என்பதற்குத்தான் அல் ஜஹர் என்ற வார்த்தை ஜஹர் என்ற வார்த்தை சொல்லப்படுவதை பார்க்கிறோம். தகூலு ரஐத்துல் அமீர ஜிஹாரன் வ ஜஹரத்தன் ஐ கைர முஸ்தத்திரின் பிஷை, கைர முஸ்தத்திரின் பிஷை, முஸ்தத்திரின் பிஷை. ரைத்துல் அமீர, ஐ அமீரை நான் பார்த்தேன், ஜிஹாரன் வெளிப்படையானவராக, வ ஜஹரத்தன் வெளி பகிரங்கமாக பகிரங்கமானவராக நான் அவரை பார்த்தேன். அதாவது கைரு முஸ்தத்திரின் பிஷை, எந்த ஒரு வஸ்துவை கொண்டும் மறையாதவர்களாக, எந்த ஒரு வஸ்துவை கொண்டும் மறையாதவர்களாக நான் பார்த்தேன்.
அப்போ கைர முஸ்தத்திரின் பிஷைனா எந்த வஸ்துவை கொண்டும் மறைக்கப்படா. கைர முஸ்தத்தரின் முஸ்தத்திரின் முஸ்தத்திரின் பிஷை இஸ்தத்தர எஸ்தத்திரு முஸ்தத்தர் முஸ்தத்தரின் பிஷை, அதாவது எந்த வஸ்துவை கொண்டும் மறைக்கப்படாதவராக முஸ்தத்தரின் என்பதாக சொல்லலாம். வக்கால இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா ஜஹரத்தன் என்றால் என்ன? ஐயானன், அதாவது கண்கூடாக, நேராக, நேரடியாக என்பதாக சொல்றது. அஸ்ஸாயிகத்து ஸஇக எஸ் அகு ஃபஸஇக மன் ஃபில் அர்த் என்பதாக வருது இல்ல? ஸஇக அதாவது சாயிகத் என்றால் ஸைஹத்துல் அதாபி ஐ ஹிய நாருன் முஹ்ரிகா, வேதனையினுடைய சத்தம், அதாபினுடைய சப்தம், இடி முழக்கம், அதாவது வேதனைக்குரிய அந்த சத்தம் சைஹத். அப்போ வேதனையினுடைய சப்தம். அவு ஹிய அது நாருன் முஹரிகத்துன் எரிக்கக்கூடிய நெருப்பு. இப்போ அவங்கள வந்து என்னது சப்தமும் நெருப்பும் சொன்னாங்க. அதாவது நெருப்பு வந்து சூழ்ந்து கொண்டுச்சு, சப்தம் அவங்கள பிடிச்சிக்கிடுச்சு. பஅஸ்னாக்கும் அஹ்யைனாக்கும் உங்களை நாம் உயிர்ப்பித்தோம். காலத்து ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க வ அஸ்லுல் பஅசி, பஅசுடைய அசல் என்ன அப்படின்னா இசாரத்து ஷை மிம் மஹல்லிஹி, இசாரத்து ஷைஇ மிம் மஹல்லிஹி, ஒரு வஸ்துவை அதனுடைய இடத்தை விட்டும் கிளப்பி விடுதல். இசாரத்னா என்னது? உதாரணமா அசாரை கிளப்பிடுறது, ஒரு வஸ்துவை அந்த இடத்த விட்டு கிளப்பி விடுறது, ஒருத்தர் உட்கார்ந்து கிளப்பி விடுறதுக்கு தான் இசாரத், அதாவது அல் பாஸ் என்பதாக சொல்லப்படும். அப்போ இசாரத்து ஷை மிம் மஹல்லிஹி, ஒரு ஒரு வஸ்துவை அதன் இடத்தை விட்டும் கிளப்பி விடுதல். அல் கமாம் ஜமு கமாமத் க சஹாபத்தின் வ சஹாபின் வஸ்னன், அதாவது சஹாபத்தின் அப்படிங்கிற வசனில் தான் வருது. கமாமத்துங்கிறது சஹாபத், இப்போ சஹாப் கமாம் சஹாப் இந்த வசனில் வருது. ஃபஆலுடைய வசனில். மானா அதனுடைய மானா என்ன? அதாவது வசனன் ஓ மானன், அதாவது அர்த்தத்திலும் சரி வசனன், வசனன்னா அதனுடைய வசன வசன்லையும் பார்த்தாலும் சரி, ஃபேல்டி வசன்லையும் பார்த்தாலும் சரி, கமாம் சஹாப், கமாமத் சஹாபத் வசனன். மானன்னா இதுவும் மேகம் அதுவும் மேகம். சரி, லி அன்னஹா தகும்மு ஸமா, வானத்தை அது மறைக்கிறது. ஐ தஸ்துருஹா, இந்த மேகம் வந்துச்சுன்னு சொன்னா வானம் என்ன செஞ்சு மறைஞ்சிரும். அதனாலதான் என்ன சொல்லுவாங்க, லி அன்னஹா தகும்மு ஸமா, அதாவது வானத்தை மறைத்து விடுகிறது. ஐ தஸ்துருஹா அதை மறைக்கிறது. ஹாங்கிற அமீர் எங்க போகுது? வானத்திற்கு போகுது. லி அன்னஹா அதாவது இந்த தஸ்துரு சமா, தஸ்துருஹானா வானத்தை மறைக்கிறது. சரி, லிஅன்னஹாங்கிறது இங்கே கமாமத்துக்கு சொல்லுது, சஹாபத்து கமாம். வ குல்லு முகத்தின் ஃபஹுவ மஹ்மூமுன். வ குல்லு முகத்தின் ஃபஹுவ மஹ்மூம்னா மூடப்பட்ட ஒவ்வொரு வஸ்துவுக்கும் என்ன சொல்லுவாங்க? மஹ்மூம். மூடப்பட்டதுக்கு ஃபுல்லாக மஹ்மூம் என்பதாக சொல்லுவாங்க. ஒரு வஸ்து மூட வைக்க மூடி வைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் அதுக்கு மஹ்மூம் என்பதாக சொல்லுவாங்க. அப்போ வ கும்மல் ஹிலாலு வ கும்மல் ஹிலாலு இதா கத்தாஹுல் கைமு, மேகம் அதை மூடிவிட்டால் கும்மல் ஹிலால் என்பதாக சொல்லுவாங்க. இதா வருதுல ஹதீஸ்ல, இதா ராயித், அதாவது சூமு லிருயத்திஹி வ அஃப்திரு லிருயத்திஹி வயின் கும்ம அலைக்கும், உங்கள் மீது மூடப்பட்டு விட்டால், அதாவது மேகம் மூடிச்சுன்னா, இதா கத்தாஹுல் கைமு ஃபலம் யுர, அதாவது பார்க்கப்படவில்லை. என்ன செஞ்சிருச்சு? மூடிட்டதுனால எனது பார்க்கப்படலை. ருஇய யுரா, அதாவது ஃபலம் யுரனா எதுவும் பார்க்கப்படலை. ஹித்தத்துன் என்றால் என்ன? மஸ்தரு மின் ஹத்த அன்னா துனூபனா. ஹத்த அன்னா துனூபனா அப்படின்னா எங்களுடைய பாவங்களை எங்களை விட்டு நீ போக்கிவிடு, நீக்கிவிடுன்னு அர்த்தம். அப்போ மஸ்தர் ஹித்தத்துங்கிற வார்த்தை ஹத்த அப்படிங்கிற வார்த்தையினுடைய மஸ்தராக இருக்கு. மஸ்தரும் மின் ஹத்த அன்னா துனூபனா வஹிய கலிமத்து இஸ்திக்ஃபாரின். அப்போ இது ஒரு இஸ்திக்ஃபாருடைய கலிமாவாக இருக்கு, இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய ஒரு கலிமாவாக இருக்குது. இப்போ மஅனாஹ அதனுடைய பொருள் இக்ஃபிர் ஹதாயானா, எங்கள் பாவங்களை நீ மன்னித்து விடுவாயாக. ரிஜிசன் அதாபன், ரிஜிசன் என்னது? அதாபன். வ மின்ஹு அதிலிருந்து தான் லஇன் கஷஃப்த அன்னர் ரிஜிச, லஇன் கஷஃப்த அன்னர் ரிஜிசன் என்ன அர்த்தம்? ஐ அல் அதாப, வேதனை எங்களை விட்டும் நீக்கிவிட்டால். யஃப்சுகூன் அல் ஃபிஸ்க், ஃபிஸ்க்னா அல் குரூஜ் அனி தாஅத்தி வகத் தகத்தம, தாஅத்திலிருந்து வெளியாவதற்கு சொல்லப்படும். இந்த ஃபிஸ்க்குங்கிற வார்த்தை வக்கத் தகத்தமங்கிறது ஏற்கனவே என்ன செஞ்சு இந்த வார்த்தை போயிடுச்சு, அது முன்னாடி அதை பற்றி விளக்கம் சொல்லப்பட்டு விட்டது. அப்போ தாஅத்தை விட்டு என்ன செய்து வெளியாகுதல். ஃபிஸ்க்குங்கிறதுக்கு இந்த ஃபொய்ஸுக்குங்கிற அந்த எலியை கூட சொல்லுவாங்க, பொந்திலிருந்து வெளியாகுது. எதுக்காக வெளியாகுது? அடுத்தவங்களுக்கு இடையூறு கொடுக்கறதுக்காக வெளியாகுது. அப்போ தான் சொல்லுவாங்க அந்த முனாஃபிக்கு ஃபாசிக்கு சொல்லப்படுதுன்னா அவன் என்ன செய்யறான்? அதாவது ஃபிஸ்க் அவனுடைய பாவத்தனத்தை வெளிப்படுத்துறான். அப்போ தாஅத்தை விட்டும் என்னது வெளியாகுதல். எஃப்சுகுன் வக்கத் தகத்தம, இது பற்றிய பேச்சு, இதை பற்றிய விளக்கங்கள் முன்னால் என்னது சென்று விட்டு தெளிவாக சொல்லப்பட்டு விட்டது. இப்போ அடுத்து தஃப்சீர் அதை தொடர்ந்து பார்க்க போகிறோம். தஃப்சீர் வ இது குல்தும் யா மூசா, ஆயத்துகளுடைய அர்த்தம் பார்த்தோம் ஏற்கனவே. வ இது குல்தும் யா மூசா ஐ உஸ்குரு யா பனி இஸ்ராஈல ஹீன ஹரஜ்தும் மஅ மூசா.
லிதஅததிரு இலல்லாஹி மின் இபாதத்தில் இஜ்லி வஇத் குல்தும் யா மூசா. நீங்க என்ன சொன்னீங்க மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து? அப்போ அல்லாஹ் சொல்றான், உஸ்குரு யா பனி இஸ்ராயில், பனி இஸ்ராயலர்களே நீங்க என்ன செய்யுங்க, நினைச்சு பாருங்க. பனி இஸ்ராயல் நீங்க என்ன செய்யுங்க, நினைச்சு பாருங்க. எதை நினைச்சு பார்க்கணும்? ஹீன ஹரஜ்தும், நீங்கள் வெளியான நேரத்தில், மஅ மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாத்தோடு நீங்கள் சென்ற நேரத்தில், எங்க? லிதஅததிரு இலல்லாஹி, நீங்கள் மன்னிப்பு கேட்பதற்காக, அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்பதற்காக, எதை விட்டும்? மின் இபாதத்தில் இஜ்லி, காளைக்கன்றை வணங்கியதனால், காளைக்கன்றை வணங்குவதன் மூலம் நீங்கள் செய்த தவறை விட்டும் அல்லாஹ்விடம் மன்னிப்பு தேடுவதற்காக வேண்டி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் நீங்கள் வெளியேறிய நேரத்தை பனி இஸ்ராயலர்களே நினைத்து பாருங்கள். அந்த விஷயத்தை என்ன செய்யுங்க, நீங்க நினைத்து பாருங்கள். இந்த இடத்துல வந்து நிதா முஃப்ரத் யா மூசாங்கிறது நிதா முஃப்ரதா இருக்கு, அதாவது தனிப்பட்ட அழைப்பு. மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் கூப்பிடுறான். சரி, நிதாவுன் முஃப்ரத் என்பதாக சொல்லுவாங்க. அப்படின்னா லன் நுமின லக்க ஐ லன் நுசத்திக லக்க, நுசத்திக லக்கனா உங்களை நாங்கள் உண்மைப்படுத்த மாட்டோம், உண்மைப்படுத்த மாட்டோம். பி அன்ன மா நஸ்மஉஹு கலாம் அல்லாஹி, பி அன்ன எந்த ஒன்றை, நிச்சயமாக மா நஸ்மஉஹு எந்த ஒன்றை நாங்கள் செவியுற்றோமோ, கலாம் அல்லாஹி அல்லாஹ்வுடைய கலாமிலிருந்து எந்த ஒன்றை நாங்கள் செவியுற்றோமோ அது விஷயத்துல உங்களை என்ன செய்ய மாட்டோம், நாங்கள் உண்மைப்படுத்த மாட்டோம். அப்ப கேட்ட விஷயத்தை என்ன செய்ய மாட்டோம், உண்மைப்படுத்த மாட்டோம். அல்லாஹ்ட்ட என்னது மூசா அந்த எழுபது பேரை கூட்டு போய் என்னது அங்கே பேசுனது. ஏன்னா வந்து பொதுவாக லன் நுஃமின லக்கங்கிறது பொதுவாக நபிமார்களை ஈமான் கொள்றது வாஜிப். அவங்களுடைய முஅஜிசாக்கள் வெளியானதுக்கு பிறகு என்னது ஈமான் கொள்றது வாஜிபாக இருக்குது. எல்லா அதான் பிமா உன்சில இலைக்கோ மா உன்சில மின் கபலி, அதில் வந்து நபிமார்களை வந்து ஈமான் கொள்ற விஷயத்துல எந்தவித பாகுபாடும் காட்டக்கூடாது. அப்போ நபிமார்களை ஈமான் கொள்றது வாஜிபாக இருக்குது. அப்போ இவங்க என்னது முஅஜிசா வெளிப்பட்டுருச்சு, இந்த பேச்சை கேட்டாங்க, அல்லாஹ்வோட மூசா அலைஹிஸ்ஸலாம் பேசுகிறாங்க, அல்லாஹ் கட்டளைகளை ஏவுறான் தடுக்கிறான், இதெல்லாம் எல்லாம் கேட்டுட்டு அப்போ முஅஜிசா அல்லாஹ் எதை வந்து யார் யாரு கா எதை காண்பிக்க மாட்டானோ அல்லாஹ் தஆலா நபிமார்களுக்கு மட்டும் உரியது, மற்றவங்களுக்கு அற்புதத்தின் அடிப்படையில் நபிமார்களுடைய முஅஜிசாவை வெளிப்படுத்தும் அடிப்படையில் காண்பிப்பானோ அப்படிப்பட்ட விஷயத்தை உங்களுக்கு காண்பித்ததற்கு பின்பாக இவங்க என்ன செய்கிறாங்க, மாறு செய்கிறாங்க. அப்போ அல்லாஹ் என்ன செய்யலாம், வானத்துலேருந்து ஒரு நான் நான் நெருப்பு அனுப்பி என்ன செய்யலாம், அவங்கள அப்படி எரிக்க வச்சலாம்னு சொல்லி வருது.
அப்போ ஹத் ஹத்தா நரல்லாஹ ஜஹரத்தன் ஐ ஹத்தா நரல்லாஹ அலானியத்தன், நாங்கள் அல்லாஹ்வை பகிரங்கமாக வெளிப்படையாக பார்க்கும் வரைக்கும் என்ன செய்ய மாட்டோம், நாங்கள் ஈமான் கொள்ள மாட்டோம் என்பதாக சொல்றாங்க. அப்போ இந்த இடத்துல ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ அலானியத்தன்னா அல்லாஹ் வந்து நேர வெளிப்படையாக பார்க்கணும்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் வந்து அவங்கள கூப்பிட்டு அவ்வளோ பெரிய அற்புதத்தை காமிச்சான். இப்போ அஹதத் குமுஸ் சாயிகத்து ஐ அர்சல் அல்லாஹு அலைஹிம் நாரம் மினஸ்ஸமா, அல்லாஹ் அவர்கள் மீது வானத்திலிருந்து அவர்கள் மீது நெருப்பை இறக்கி வைத்தான், நெருப்பை அனுப்பி வைத்தான். அர்சல் அல்லாஹு அலைஹிம்னா அவர்கள் மீது அல்லாஹ் அனுப்பி வைத்தான் நார நெருப்பை, மினஸ்ஸமா வானத்திலிருந்து அனுப்பி வைத்தான். ஃபஅஹ்ரகஹும், அவர்கள் என்ன செஞ்சிருச்சு, அப்படியே எரிச்சிருச்சு. நெருப்பு என்ன செஞ்சுச்சு, அவங்கள அப்படியே எரிச்சிருச்சு. எங்களுக்கு அல்லாஹ்வை காமிங்க, அரினல்லாஹ் ஜஹரத்தன்னு இன்னொரு சொல்ல நம்ம சொல்றதை பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரி சொன்னதுனால அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், நெருப்பு அனுப்பி அவங்கள எரிச்சிட்டான். அப்போ வந்து இந்த இடத்துல என்னன்னு சொன்னா அவங்களுக்கு வந்து இது ஒரு தண்டனை தான். அல்லாஹ் என்ன செய்யலாம், அவங்களுக்கு ஒரு தண்டனையை கொடுக்குறான். அதாவது இந்த இடத்துல அவங்களுக்கு சொல்றதுங்கிறது அவங்க நல்லா நாங்கள் நேரடியாக பார்க்கணும்னு சொன்னாங்கல்ல, அந்த விஷயத்தை அவங்களுடைய சிந்தனையிலிருந்து வெளிப்படுத்தணும். அதை வந்து என்னது அவங்களுடைய சிந்தனையிலிருந்து வெளிப்படுத்து வெளி வெளிப்படுத்துறதுக்காக வேண்டி அல்லா தலா கொடுத்த ஒரு தண்டனை தான் இந்த இது. அவங்களுக்கு இது ஒரு தண்டனை, அல்லாஹ் கொடுத்த தண்டனை தான் இது. அப்போ இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாம் நாளைக்கு மறுமையில தான் என்ன செய்யும், நமக்கு அல்லாஹ் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. என்ன என்ன ஆனால் வந்து இந்த உலகத்துலேயும் பார்க்கலாம் அப்படிங்கிறதும் சிலருடைய கருத்துக்களாக இருக்குது. என்ன சரி, அது விஷயமா இன்ஷா அல்லாஹ் அந்த ருய்யத்துடைய பாடங்கள் வந்துச்சுன்னா அது தெளிவாக பேசப்படும். இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, ஃபஅஹ்ரகஹும் அவர்களை எரித்து விட்டது. வஅன்தும் தன்துரூன் ஐ மா ஹல்ல பிக்கும், எந்த ஒன்று உங்களுக்கு இறங்கியதோ, சும்ம லம்மா மாத்து, அப்போ அவங்க என்ன செஞ்சாங்க, மௌத்தாயிட்டாங்க. மௌத்தானதுக்கு பிறகு, ஏன்னா அல்லாஹ் நம்ம ஏற்கனவே லம் தர இல்லல்லதீன ஹரஜு மின் தியாரிஹிம் வஹும் உலூஃபுன் ஃபகால் லஹுமுல்லாஹு ஹதரல் மௌத் வஹும் உலூஃபுன் ஹதரல் மௌத் ஃபகால் லஹுமுல்லாஹு மூத்து சும்மா அஹ்யாஹும். அப்ப லம்மா மாத்து, அவங்க எல்லாரும் இறந்து விட்ட போது காம மூசா எபுகி, மூசா அலைஹிஸ்ஸலாம் எந்த செய்றாங்க, அழுகுறாங்க. எதுஉல்லாஹ, அல்லாஹ்ட்ட துஆ செய்றாங்க. யகூலு சொல்றாங்க, ரப்பி மாதா அகூலு லி பனி இஸ்ராயீல், என் இறைவனே நான் பனி இஸ்ராயீலருக்கு என்ன பதிலை சொல்லுவேன், நான் என்ன பதிலை உங்களுக்கு நான் சொல்லுவேன் யா ரப்பி என்பதாக அல்லாஹ் நினைச்சாங்க, துவா செய்கிறாங்க. அல்லாஹ் ஏன்னா வந்து இவங்க இறந்துட்டாங்கன்னு சொன்னா என்னது, நான் என்ன பதில் அவங்கள்ட்ட போய் சொல்லுவேன். வக்கத் அஹ்லக்த ஹியாரஹும், அவர்கள் சிறந்தவர்களை நீ என்ன செஞ்சுட்ட, அழித்து விட்டாயே, நாங்கள் என்ன பதில் சொல்லுவேன் என்பதாக அந்த மக்கள்கிட்ட என்னது மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்குறாங்க. வமா ஜால யதுஉ ரப்பஹு, மூசா அலைஹிஸ்ஸலாம் தன் ரப்பை அழைத்து கொண்டே இருந்தார்கள். ஹத்தா அஹ்யாஹுமுல்லாஹ், ஹத்தா அஹ்யாஹும், அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான், அவங்கள எழுப்பிட்டான். அப்போ கேட்டுக்கிட்டே இருந்தாங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான், அவங்கள எழுப்பிட்டான். சும்ம பஅஸ்னாக்கும் மின் பாதி மௌத்திக்கும், பிறகு என்ன செய்றான், சும்ம பஅஸ்னாக்கும் மின் பாதி மௌத்திக்கும்னா அது உங்களை மரணித்து பிறந்து என்ன செய்றான், அல்லாஹ் வெளியே எழுப்புறான். ஐ அஹ்யைனாக்கும் பாத அன் மகஸ்தும் மையித்தீன யௌமன் வலைலத்தன், யௌமன் வலைலத்தன், ஒரு இரவு ஒரு பகல் நீங்கள் இறந்தவர்களாக மரணித்தவர்களாக நீங்கள் இருந்ததற்கு பின்பாக நாம் உங்களை உயிர்ப்பித்தோம். மரணித்ததற்கு பின்பு என்ன செஞ்சாம உங்களுடைய உயிர் போயிடுச்சு, உங்களுடைய உங்களுடைய உயிரெல்லாம் போயிடுச்சு. இப்போ அதுக்கு பின்னாடி என்ன செஞ்சோம், உங்களை நம்ம என்ன செஞ்சோம், எழுப்பணும். ஃபகாமு வாஷு, அப்போ அவங்க எந்திரிச்சாங்க, வாஷு வாழ்ந்தார்கள். எந்தொரு பாதும் இலா பாதின், சிலர் சிலரை என்ன செஞ்சாங்க, பார்த்து கொண்டார்கள். கைஃப யுஹ்யூன், எப்படி ஏன் எப்படி எனது அவங்கள வந்து அல்லாஹ் உயிர்ப்பித்தான். லஅல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் நன்றி செலுத்தக்கூடியவராக. லித்தஷ்குருல்லாஹ அலா இன்ஆமிஹி அலைக்கும் பில் பாசி மினல் மௌத்தி பாதல் மௌத்தி, பில் பாசி பாதல் மௌத்தி, அவருக்கு நன்றி செலுத்துவதற்காக வேண்டிய யாருக்கு, அல்லாஹ்வுடைய நியமத்துகள் மீது என்ன செஞ்சா உங்களுக்கு மீது அல்லாஹ் செஞ்ச நியமத்தை மீது நீ நன்றி செலுத்தி கொண்டிருங்கள். ஏன்னு சொன்னால் உங்களை மௌத்துக்கு பின்னாடி எல்லாம் என்ன செஞ்சிருக்கான், உங்களை எழுப்பியிருக்கான். மௌத்துக்கு பின்னாடி அல்லாஹ் எழுப்பி விட்டுருக்கான். அதனால என்ன செய்யுங்க, நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள் என்பதாக சொல்லப்படும். இந்த மாதிரி விஷயங்கள் செய்யறதுக்கு வந்து மௌத்தா போனாங்க, மௌத்தா போன அப்புறம் அல்லாஹ் என்ன செய்றான், அவங்கள எழுப்புறான். மௌத்தா போன அப்புறம் அவங்கள அல்லாஹ் எழுப்புறான். இது வந்து பெரிய அவங்களுக்கு கொடுத்த ஒரு பெரிய நியமத்துடைய அடிப்படையில் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு சிலர் சொல்றாங்க, இல்லை அவங்களுக்கு வந்து ம மடமைத்தனத்துக்கு பிறகு நம்ம என்ன செஞ்சோம், அல்லம்னாஹும் பாத ஜஹாலத்திஹிம், மடமைத்தனத்துக்கு பின்னாடி அவங்களுக்கு அறிவை கொடுத்தோம் அப்படிங்கிறத சொன்னாங்க. ஆனால் சரியான கருத்து அது கிடையாது. மரணிக்க வச்சுட்டு ரெண்டாவது எழுப்பலாம். ஏன்னு சொன்னால் இந்த இடத்துல மௌத்திற்கு அவங்களுக்கு ஒரு தண்டனை, அவங்களுக்கு ஒரு தண்டனை. ஏற்கனவே இந்த குர்ஆன் ஆயத்தை ஓதி காமிச்சோம். அலம் தர இலல்லதீன ஹரஜு மின் தியாரிஹிம் வஹும் உலூஃபுன் ஹதரல் மௌத் ஃபகால் லஹுமுல்லாஹு மூத்து சும்மா அஹ்யாஹும். அப்போ இந்த இடத்துல அதுதான் என்னது, அல்லாஹ் என்ன செஞ்சா மௌத்தை என்ன செஞ்சா வர வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது என்ன செஞ்சா அவங்கள எழுப்புறோம். மௌத்தை அவங்கள வச்சு அலி மௌத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன செஞ்சா அல்லாஹ் தஆலா அவங்கள எழுப்புறான். இது அல்லாஹுடைய நடைமுறையாக இருக்குது. அப்போ என்ன செய்யறான், இது தஷ்குரு உல்லாஹ அலா இன்ஆமிஹி, அப்போ அவனுடைய நியாமத்தின் மீது நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும். அலைக்கும் உங்கள் மீது செய்ததில் பில் பாசி பாதல் மௌத், மௌத்துக்கு பின்னாடி உங்களை உயிர்ப்பித்து பெரிய ஒரு நன்றி கடன் உங்களை செஞ்சானே, பெரிய ஒரு அருட்கொடையை வழங்கினானே, அதன் மீது நீங்கள் என்ன செய்யணும், நன்றி செலுத்த வேண்டும் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கின்றான். அப்போ என்னது, அல்லாஹு தாலா வந்து இந்த இடத்துல மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்திற்கு செஞ்ச நியாமத்துல பின்னாடி செஞ்சு முன்னாடி சொல்லிட்டு இங்க அவங்க செய்யற அட்டூழியங்களையும் அநியாயங்களையும் ஜுஹூத் அதாவது முரண்பாட்டையும் நல்லா சொல்லி காமிக்கிறான். இன்னும் எப்படிலாம் நியாமத்தை கொடுத்த மௌத்தாக்கிட்டு திரும்ப நம்ம அவங்களை எழுப்பினோம் என்பதாக எல்லாம் அல்லாஹ் நியாமத்துகளை கூறுகின்றான். எனவே இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ந்து உள்ள வரக்கூடிய ஆயத்தில் அடுத்தடுத்த விஷயங்களிலே நாம் காண இருக்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய இந்த தியாகம், மூசா அலைஹிஸ்ஸலாம் உடைய கவுமுகள் செய்த அந்த அட்டூழியம், அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய துவா இருக்குத என்ன செஞ்சு அவர்களை உயிர்ப்பிக்க செய்து அவர்களை காப்பாற்றியது. எனவே அல்லாஹு தாலாவை நெருங்குவதற்கு அவனுடைய தூதர்களை பொருத்தமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். மேலும் அவனுடைய தூதர்களை பொருந்திக் கொள்வது, அதே மாதிரி அவன் அவன் பொறுத்து வரக்கூடிய வேதங்களை முழுமையாக ஏற்றுக்கொள்வது, மறைவான விஷயங்கள் நம்பிக்கை கொள்வது, அவனுடைய அந்த இல்மின் மீது இல்மின் மீது ஆர்வம் கொண்டு மரணம் வரைக்கும் இதை படித்து கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். இஹ்லாஸோடு, அசல் விஷயம் இஹ்லாஸ் தான். அல்லாஹ்வுக்காக எனது செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.